தமிழ்நாட்டுல இந்த எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர் வந்து எஃப்ஐஆர் மாத்துவோம். இதுதான் நடக்க போகுது. எங்க தலைவர் பாருங்க, எங்க ராகுல் காந்தி தலைவரும் தமிழக முதலமைச்சரும் எங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல மனு போட்டிருக்காங்க. சி இந்த உலகத்திலேயே, சாரி, இந்த குறிப்பா இந்த இந்திய நாட்டிலேயே அதிகம் மதிக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னா கோர்ட்.
கண்டிப்பா
அந்த கோர்ட் வந்து நல்ல தீர்ப்பை வழங்கும்ன்றது நான் நம்புறேன், நீங்களும் நம்புங்க, மக்களும் நம்புங்க. ஏன்னா கோர்ட்டை தவிர்த்து வேற எந்த இதுவும் நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. ஆகவே we are believing as an advocate. எனக்கு கோர்ட் மேல அபரிவிதமான ஒரு நம்பிக்கை இருக்கு. கோர்ட் ஒரு நல்ல முடிவை தரும்ன்றது நான் நம்புறேன். இந்த எஸ்ஐஆர் கூடிய விரைவில் நீதிமன்றம் தடை செய்யணும்ன்றது என்னுடைய கருத்தா நான் இந்த மத்தியில பகிர்றேன்.
சார், உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இவங்கெல்லாம் மோடியின் பக்கம் இருக்கிறதாகவும், இன்னொன்னு வந்து இந்த தேர்தல் பீகார்ல நடந்தப்ப தேர்தலை சம்பந்தப்பட்ட விஷயம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது நீங்கள் தேர்தல் ஆணையத்திட்டே போய் கேட்டுக்கோங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. கோர்ட் சொல்லும் போது இதை கேள்வி எனக்கு கேட்கணும். உண்மையிலே பாமர மக்களின் கடைசி ஒரு நம்பிக்கை நீதிமன்றத்துக்கு போனா நல்ல ஒரு நம்ம பதில் கிடைக்கும் அப்படின்ட்டுதான். ஆனா அங்குமே இப்படி இருக்கும்போது மக்களுடைய நம்பிக்கை கெடுபடியா,
அதுதான் தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு யாரோட கைப்பாவைன்றது உள்ள எல்லாருக்கும் தெரியும். உலக நம்ம இந்தியாவில பிறந்த ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் தெரியும். ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து இப்போ பீகார் சட்டமன்ற தேர்தல்ல வந்து சொல்றோமா, பீகார் சட்டமன்ற தேர்தல்ல எத்தனை பேரை ஃபர்ஸ்ட் இவங்க பேர் நீக்கிறாங்க தெரியுமா?
குறிப்பா இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்களுடைய பதில் இது. ஆமா ஆமா
ஏறக்குறைய எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு லட்சம் மக்களை வந்து பெயர்களை வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கினாங்க.
ஆமா.
என்னன்னு கேக்குறாங்க, எல்லாம் எழுபத்தஞ்சு மக்களும் செத்துட்டாங்களாம். கேளுங்க, செத்துட்டாங்க சில பேர்.
ம்
சரி, செத்தவங்க பேர் எடுத்துதான் ஆகணும், அது வந்து ஆஸ் பர் ரூல், நான் இல்லைன்னு சொல்ல. இந்த எஸ்ஐஆர் கூட we are not against, நாங்க அகைன்ஸ்ட் தான் பண்ணல. சி காங்கிரஸ் கட்சி கூட எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியார் கூட தமிழகத்தை எங்க தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, S I R we are not against S I R. ஏம்பா இன்னும் நாலு மாசத்துல தேர்தல் வந்து இப்ப என்னத்தையா எஸ்ஐஆர் நீங்க போடுறீங்க? இந்த எஸ்ஐஆர் நீங்க ஏன் எம்பி எலெக்ஷன் ஏன் கொண்டு வரல? எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் கொண்டு வரல? இல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் கொண்டு வரல? ரெண்டாயிரத்தி நாலுல போட்டாங்கன்றாங்க. சரி, இன்னொன்னு அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்ஐஆர் வந்தது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற எலெக்ஷன்ல ஓட்டு போட்டாங்களே, அப்ப அவங்க எல்லாம் என்ன போலியா போட்டாங்களா?
ம்.
கேக்குறேன் நான் கேள்வி கேட்க ஒரு பிராக்டிகலா நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதுல எத்தனையோ பேர் போட்டிருப்பாங்க, அப்ப அதெல்லாம் கள்ள ஓட்டா? இல்ல இந்தியா முழுக்க, நான் தமிழ்நாட்டை பத்தி பேசல, இந்தியா முழுக்க பேசுறேன், அப்ப அதெல்லாம் கள்ள ஓட்டா? ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இவங்க வந்து மறுசீரமைப்பு பண்ணனா அந்த ஓட்டு தெளிவா இருக்குன்றாங்க. Let it be. இப்ப இருபத்தி நாலுல இருபது வருஷம் கழிச்சு இதை கொண்டு வரணும்னு என்ன நிச்சயம்?